வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழைய மாடுகளே அது எல்லாம் எல்லாம் விலை பேசி முடியாதது, அட்வான்ஸ் போடுறோம்னு சொல்லி போடாதது, இதெல்லாம் மாடுகள் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொண்டு போய் புலம்புல இல்லாமல் கறங்க, இல்லைன்னா இன்னும் பாலை கூட்டித்தான் நான் விற்பேன். அதுக்கெல்லாம் கேரண்டி. இந்த கடையில் பாருங்க, வந்தானே கொஞ்சம் பால் எப்படியோ தெரிஞ்சுது. ஃபஸ்ட் மாடு முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரம்ட்ட ஷார்ட் வீடியோவில். இப்போ மூணு லிட்டர் வருது மாதிரி உள்மடி கறந்த மடிங்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்து கறவை இப்போ மூணு மூணு கொண்டா ரெண்டரை ரெண்டரைக்கு மேலே இருக்கும் கறந்த மடி. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்து வித்தியாசத்தில் எடுத்தது. நல்ல கிடையாது, அருமை கிடையாது, தளவு சேர்ந்து கறக்கு. இந்த கீ காம்பளிங்க நம்ம கறக்கிறோமில்ல, அதில் அந்த ஓட்டையை தமிழ் வந்து கீழே விழுகுமில்ல, அதில் ஒரே காம்பில் ஒரு தமிழ் கொஞ்சம் சைடில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரே தமிழ் ஒரு காம்பில், அது சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம் இப்போ. ஏன்னா விற்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன இதை கண்டுபிடிச்சாலும் அதை நம்ம சொல்லணும். இது க இழுத்தா குண்டா கூட தான் விழுகு, கொஞ்சம் ஒரு சைடில் லேசாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது மாடு, இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். அது முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு மாடு. இது இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். வயிற்று கழிச்சலெல்லாம் ரெடியாகி சூப்பராக இருக்குது. அளவு மாடுத. இதுவும் கொண்டு போய் வேணும்னா கரங்க. மாடு கடை, திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிறவர்கள் இந்த மாடு வேணாலும் தங்கமாக கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு உறுதி. இன்னும் பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இன்னும் பால் வந்து அதிகமாகும். மேப்பு தண்ணி எல்லாம் தீங்கி தீங்கி நல்லா அதிகமாக அளவும் அடக்கமான கிடையாது. இதெல்லாம் சென உறுதியில் இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு செனை இல்லைனாலும் உங்களோட சேர்ந்து கொண்டு வாங்க. ரெண்டு மூணு மாடு அனுசரித்து தர்றேன். பட்டி நோம்பு கொண்டு கறந்து ஆனந்தமாக பட்டி நோம்பை நோம்பி கொண்டாடுங்க தை நோம்பியை. நான் மூணு இங்கே பாருங்க, அடுத்த வாரமெல்லாம் ரொம்ப கராக்கியாக இருக்குது, மாடுகளே வாங்க முடியாது. எப்படின்னா காட்டுக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க. எந்த சந்தைகளுக்கும் மாடுகள் அதிகம் வராது, எப்பவுமே தெரிஞ்சுது. ஏன்னா நோம்பி பார்த்துட்டு கொடுத்துக்கலாம்னு வச்சுக்குவாங்க. அடுத்து மூணாவது மாடு இந்த கடையிலும் பார்த்தீங்கன்னா நேரத்தெல்லாம் எல்லாம் கட்டி கிடந்திருக்கு. ரெண்டு நேரம் தண்ணி தண்ணி ஒடிக்கி பாருங்க, அப்படியே பால் கூடு. ஒன்றும் தவறு இருந்தாலும் உங்களுக்கு வராது. சந்தையே ஏற்றுனே தவிர ஒருத்தர் தலையில் கட்டலாம்னு நினைக்க மாட்டேன். நினச்சி மீண்டும் அது நடக்கிறது அது இறைவன் செயலுங்க, நம்ம கையில் எதுவும் இல்லை. இதெல்லாம் நல்லா கறந்து நல்லா கறந்து இப்போ ரெண்டு ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருதுங்க. இன்னும் பக்கம் பண்ண கூடு ஜல்லுன்னு இதெல்லாம் மூணு மூன்றரை கொண்டாந்துருப்பேன். காம்புக்கு கால் லிட்டர் ஒரு காம்பு எப்படின்னு பாருங்க. பல்லெல்லாம் நல்லா கெடேரி. இது இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன், அனுசரிச்சு தர்றேன் என்னங்க. அதுக்காக ரொம்ப படுத்தடியாக பிடிச்சி விற்காம கேவித்து கிடக்குன்னு அடிக்காதுங்க. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே விற்று போச்சாம்பாங்க. இதெல்லாம் இத்தனி மாடு நேற்று பழைய மாடு இது பன்னெண்டு மாடு போட்டதில் விற்காம கிடக்குது, பதினோரு மாடு போட்டதில். ஆனால் இதெல்லாம் சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்க.
பன்னெண்டு மாடு போடுறதுலேயே எத்தனை மாடு விற்காம கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பற்றி பேசுங்க, பேசவே மாட்டேங்க. அதுக்குள்ளே விற்றுட்டிங்களா, அதுக்குள்ளே இதெல்லாம் விற்காத மாடுதான், எது வேணுமோ சொல்லுங்க, கொண்டு போய் கறக்கலாம். அடுத்தது நாலாவது மாடு சென மாடு இருபத்தொம்போதுக்கு தான் போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுவாயிரம் தள்ளியே தர சென மாடு கொண்டு போய் கறங்க. ஆனால் எட்டு மாதம் செனை மாடு, அளவு மாடு, என்ன மோசமாக போனாலும் இந்த மூன்றரை மூணுக்கு தரம் நாலு மூணுமே வருங்க. இதெல்லாம் கெடேரி நல்லா மேய்ஞ்சி நல்லா கறக்கூடிய கெடேரியை கொண்டு போய் சென மாடு சென மாடுங்கிறாங்க. பக்குவம் பண்ணுங்க. நாட்டு மாடாட்ட குழந்தை குட்டிகளுக்கு பாலாகு, நம்ம வீட்டுக்கு பாலாகு, என்னமோ மூணு மூணு வரட்டு ரெண்டரை மூணு வரட்டு. உங்களுக்கு என்ன ஐம்பது ரூபாய்க்கா வாங்குறீங்க, உங்களுக்கு கொடுக்குற காசுக்கு மோசம் வராது. நானும் பக்கமாக தான் விலை சொல்லி பக்கமாக தான் போட்டுருக்கிறேன். இந்த மாடு சளி சொந்தம்னு சொன்னேன், அதெல்லாம் இப்போ விலை மாடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெளிவு. இதெல்லாம் பால் கூட்டியே வீட்டுக்கு கறக்கலாம், அப்புறம் நம்ம தெளிவாக விற்றுக்கலாம்னு விட்டுட்டேன். இதெல்லாம் அழுத்தவே இல்லை பாருங்க, எந்த வீடியோ ஷார்ட் வீடியோ அதெல்லாம் எடுக்கலை, விட்டுட்டேன். இது அஞ்சாவது மாடு. இது இருபத்தி இது இருபத்தேழாயிரத்து பக்கம் போட்டுருந்தேன். அனுசரித்து தரேன், இருபத்தஞ்சி ரூபாய்னா கூட கொடுத்துருவேன். கடைசிக்கு இன்னொரு ஆயிரத்து கை பண்ணி இருபத்தி நாலு ரூபாயும் கூட கொடுத்துருணுங்க. உங்களுக்கெல்லாம் கொண்டு போய் நோம்பி கட்டி கறக்கட்டுன்ட்டு பக்குவம் பண்ணி கறக்கணும். Radhakrishnanfarms வாங்கினது எந்த கேரண்டி காயத்தோடு வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்மளும் கொண்டு பக்குவம் பண்ணி நல்லா பொழைச்சிக்கலாம். பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்க.